இறப்பதற்கு முன்னாடி சரோஜாதேவியுடைய கடைசி ஃபோனில் இருந்த மிக முக்கியமான தகவல் அனைவரையுமே அதிர்ச்சி வச்சிருக்கு. saroja devi இறந்து போனது இப்போது எல்லாருக்குமே பெரிய சோகம்தான். நடிகை saroja Devi திடீர்னு இறப்பாங்கன்னு சொல்லி யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். 87 வயசுலேயும் கூட saroja Devi ரொம்பவுமே நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தோடு தான் இருந்திருக்காங்க. saroja Devi 87 வயசுலேயும் நல்லாவே எழுந்து நடந்துக்கிட்டு சின்ன சின்ன எக்ஸசைஸ்லாம் பண்ணிக்கிட்டு நல்லாவே பாட்டு கேட்டுட்டு தான் இருக்காங்க. சரோஜாதேவியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய 17 வயசில் படம் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலேருந்து அவங்க கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவில் மட்டும் 200க்கும் மேற்பட்ட படங்கள் நடித்து முடிச்சிருக்காங்க. அவங்க நடித்த படங்கள் எல்லாமே வெற்றி திரைப்படங்கள் தான். இப்படியாப்பட்ட saroja Devi ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் குடும்ப வாழ்க்கைக்கு வந்ததுக்கு பிறகு படங்களில் நடிக்கிறதுல கவனம் செலுத்தலை. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க அம்மா வந்து குடும்பத்தை ஒழுங்காக பார்த்துக்கிட்டா போதும், இனிமேல் நீ படம் நடிக்க தேவைன்னு சொல்லி கட்டாயப்படுத்திருக்காங்க. அவங்களுடைய வேண்டுகோளுக்கு அடிபட்டு தான் நம்ம saroja Devi படம் நடிக்கிறது வந்து வெளியே வந்துட்டாங்க. ஆனால் இருந்தாலும் தமிழ் சினிமாவில் கொண்ட பற்றின் காரணமாக மட்டும்தான் ஒரு சில திரைப்படங்களில் முக்கியமான குணச்சித்திர வேடங்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க saroja Devi. அப்படியாப்பட்ட சரோஜா தேவிக்கு பாட்டு கேட்கறது அப்படின்னா ரொம்ப பிடிக்குமா. அதுலேயும் அளவுக்கு அதிகமாக எம்ஜிஆர் படங்களை அடிக்கடி பார்ப்பாங்களாம். எம்ஜிஆருடைய பாடல்களை தினம் தினம் வீட்டில் உட்காந்து கேட்டுகிட்டே இருப்பாங்களாம். அப்படி இருக்கும்போது ரீசெண்டாக ஒரு மாதமாக தான் சரோஜா தேவிக்கு உடல்நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் மோசமாகவே இருந்திருக்கு. அதாவது அடிக்கடி உடலில் சின்ன சின்ன பிரச்சனைகள், அதுக்காக ஹாஸ்பிட்டல் போகிறது, இல்லைனா மருத்துவர்களே வந்து வீட்டில் பார்த்துட்டு போகிறது அப்படின்னு தான் இருந்திருக்காங்க. இப்படியாப்பட்ட இந்த நேரத்தில் தான் சரோஜாதேவிக்கு திடீர்னு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகவும் saroja Devi பயந்து போயிட்டாங்க. ஏன் சரோஜாதேவிக்கு தெரிஞ்சு போயிருக்கு, நாம் இதுக்கு மேலே உயிரோடு இருப்போமா இருக்க மாட்டோமான்னு தெரியல அப்படின்னு அவங்களே முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த தருணத்தில் தான் அவங்க அவங்களுடைய மொபைல் ஃபோனில் சின்னதாக ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க. அதில் எனக்கு என்னமோ தெரிலமா, இப்போல்லாம் உடல்நிலை அடிக்கடி ரொம்ப மோசமாகுது, எனக்கு ஏதோ பயமாகவே இருக்குது, வர கனவுகள் எல்லாமே கெட்ட கெட்ட கனவாக தான் வந்துட்டுருக்கு, நான் இறந்துருவணும் அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன பயம் இருக்குது, நான் இறக்கிறத நினச்சி பயப்பில்லை, ஆனால் இறக்கும்போது நீங்கள்லாம் என் பக்கத்தில் இருப்பீங்களா, நான் உங்களை பார்ப்பேனான்னு தெரியல, இருந்தாலும் எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, அதனால் இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை நான் தவறிட்டேன் அப்படின்னா என்னை நினச்சி யாரும் ஃபீல் பண்ண வேணாம், யாரும் அழுக வேணாம். ஏன்னா நான் உங்கள் கூட ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டேன், உங்கள் கூட வாழ்ந்த நாட்கள் என்னால் மறக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் என் பசங்க எல்லாருக்கும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் நடந்திருக்கேன்னு நினைக்கிறேன், எல்லாருக்கும் பிடிச்சதை பண்ணி கொடுத்துருக்கேன்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை இந்த அம்மா உங்கள் யாருக்காவது ஏதாவது சரியாக பண்ணி கொடுக்காம இருந்தானா என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா உங்கள் ஆசை எல்லாத்தையும் நான் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்கேன்னு முழுசாக நம்புகிறேன். அதனால் ஒருவேளை நான் இறக்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சுன்னா சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு அப்படி அம்மா மேலே எதுனா கோவம் வந்துச்சுன்னா அம்மாவை மறந்துடாதீங்க, அம்மாவை எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க.
அம்மாவும் கூட இருந்த மாதிரியே தான் நான் எப்போதுமே இறந்தாலும் உங்களை சுற்றிட்டு தான் வந்துட்டு இருப்பேன். ஏன்னா என் உலகமே நீங்கள் மட்டும்தான். சின்ன சின்ன மனக்கசப்புகள் உங்களுக்கு எனக்கு இருக்குது, ஆனால் அதை நான் சொல்ல நினைக்கல. இருந்தாலும் எல்லாத்தையும் மறந்துட்டு நான் உங்கள் அம்மாவை தான் கடைசி வரைக்கும் உங்கள் கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்திருக்கேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க லாஸ்ட்டாக ரெக்கார்ட் பண்ண ஒரு வீடியோவும் இருக்குது. அதை கையில் வச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் அவங்க இறந்து போனதாகவும் சொல்லப்படுது. அந்த வீடியோ பார்த்து அவங்களுடைய மகன் மகள்கள் எல்லாருமே கண் கலங்கி கதறி அழுதுருக்காங்க. அதை பார்த்து அங்கே சூழ்ந்திருந்த நடிகர்கள் மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் எல்லாருமே அவங்க மகனையும் மகளையும் சமாதானப்படுத்த எவ்வளோ ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ இணையத்தில் வெளியாகி அனைவருக்குமே பார்க்குற எல்லாருக்கும் கதி கலங்க வச்சிருக்கு.